ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் செல்வி பேசுகிறேன். நான் இப்போ MY V3 ads பற்றி பேச தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் MY V3 ஆட்ஸில் ஜாயின் பண்ணி ஹாப்பியாக லைஃப் கொண்டு போயிட்டுருக்கேன். இதே மாதிரி என்னை போல் நிறைய மாற்றுத்திறனாளிகள் கஷ்டப்பட்டவங்க இந்த MY V3 ஆட்ஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு நினைக்கும் போது தான் கடவுள் கொடுத்த கிஃப்டாக தான் நாங்கள் MY V3 ஆட்ஸை பார்க்குறோம். என்னை மாதிரி நிறைய பேர் சந்தோஷமாக வாழ்க்கையை நாங்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் எங்களோட MY V3 ads தான். நாங்களே எங்கள் தேவைகளை நிறைவு செய்து கொள்கிறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் நாங்கள் இப்போ உதவி செய்கிறோம். அதுவே ஒரு பெரிய தன்னம்பிக்கையாக இருக்குது. கடவுள் வந்து எல்லார் கூடயும் இருக்க முடியாதுன்னு சொல்லி தான் அம்மாவை நம்ம கூடவே வச்சுருக்கிறதா சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கடவுள் வந்து எல்லாருக்கும் ஒரே டைமில் ஒரு தொழில் வாய்ப்பையோ எதையோ உருவாக்கி கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் அந்த MY V3 ads அனுப்பியிருக்காருன்னு நாங்கள் நம்புகிறோம். எல்லாருமே அடிமட்டத்தில் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக லைஃப்பை கொண்டு போயிட்டுருக்காங்க. எவ்வளவோ பேர் இந்த உலகத்தில் கஷ்டப்படுறவங்கள பார்த்துருப்போம். கணவன் இல்லாமல் வாழ்கிறவங்க, முடியாமல் என்னைய மாதிரி இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர். இப்போ எல்லாரும் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். அதனால் தயவு செஞ்சு இப்படி ஒரு நல்ல நிறுவனத்தை பற்றி தவறான கருத்தை பரப்பாதீங்க. உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற MY V3 ஆஃபீஸ்க்கு போனீங்கனாலே நீங்கள் இதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிடலாம். அதை விட்டுட்டு இதை பற்றி தவறான கருத்தை பரப்பி பரப்பி மக்கள் மனசில் தவறான ஒரு இதை விதைக்காதீங்க. இவ்வளோ பேர் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற அவங்கள தப்பான ஒரு இதாக நீங்கள் பண்ணாதீங்க. அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு MY V3 ads பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா உங்கள் ஆஃபீஸில் போய் தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளவோ கெட்ட இது உலகத்தில் இருக்குது. அதை விட அதுக்கு கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு யாரும் பண்ணினதில்லை. ஆனால் எல்லாரையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நிறுவனத்து மேலே இவ்வளோ ஒரு வன்மமாக பண்ணணும்னு யாருக்குமே எந்த இதுவும் இல்லை. அதனால் எங்களை எல்லாரும் இது வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் தயவு செஞ்சு இது மேலே தப்பான கருத்தை பரப்பாதீங்க. எங்களை சந்தோஷமாக வாழ விடுங்க. நீங்களும் சந்தோஷமாக வாழுங்க. Thanks MY V3 ads. என்னோடய லைஃப்பில் ஒரு பகுதினாலே இப்போ MY V3 ads தான். நான் அதுக்கு ரொம்ப ரொம்ப குருஜிக்கு நன்றி சொல்லிக்கிடுறேன். ரொம்ப நன்றி MY V3 ads. Thanks.